மும்பையில் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் தமிழகத்தில் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க நான்கு நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் கள்ளக்குறிச்சி அரியலூர் பெரம்பலூர் திருச்சி நீலகிரி ஈரோடு சேலம் கூடலூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு நாளை விமானப்படை சாகச நிகழ்வுகளை காண வரும் பயணிகள் வசதிக்காக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து அண்ணா சதுக்கத்திற்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வருகின்ற அக்டோபர் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆயுத பூஜை தீபாவளி பண்டிகை காலங்களில் ஆவின் பொருட்களை தட்டுப்பாடின்றி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்திலிருந்து தனது குடும்பத்தினருடன் நேற்று வெளியேறியுள்ளார் விமான நிலையம் கீழம்பாக்கம் இடையிலான மெட்ரோ விரிவாக்கப் பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு நிதிக்குழு விரைவில் ஒப்புதல் வழங்கும் என்று மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னை மெரினா கடற்கரையில் நாளை பிரம்மாண்ட போர் விமானங்கள் சாகச நிகழ்ச்சி நடைபெறுகிறது இதில் முதலமைச்சர் மு அவர்கள் ஒன்றிய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படையின் தளபதிகள் பங்கேற்க உள்ளனர் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது வருகின்ற அக்டோபர் பதினைந்தாம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது திருச்சியில் அமையவுள்ள டைட்டில் பூங்கா கட்டுமான பணிக்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது கோவை சூலூர் அருகே இருநூத்தி அறுபது கோடியில் அமையவுள்ள ராணுவ தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் கவிஞர் மு மேத்தா அவர்கள் மற்றும் பாடகி சுசீலா அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை வழங்கினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர் எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் ஒரு கால பூஜை கோயில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் உதவித்தொகை வழங்கினார் ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த ஆறு கலைஞர்களுக்கான தமிழ்நாடு அரசின் செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது நவராத்திரி விழாவை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் பொதுமக்களுக்கு வானிலை முன்னெச்சரிக்கை வழங்கும் டிஎன் அலாட் கைபேசி செயலினை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் நேற்று வெளியிட்டார் கடந்த செப்டம்பர் மாத ஜிஎஸ்டி வசூல் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் கோடியாக உள்ளது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது இந்திய விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னை மெரினாவில் நடைபெறும் விமானப்படை வான்வெளி சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மராத்தி பெங்காலி உட்பட மேற்கண்ட இந்த ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது தமிழ்நாட்டில் பதினான்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது குலசேகரப்பட்டினம் தசரா விழாவை ஒட்டி இன்று முதல் வருகின்ற பதினாறாம் தேதி வரை சென்னை மற்றும் கோவையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவித்த திட்டங்களின் பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டிற்குள் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எண்பத்தி மூன்றாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார் திருத்தணியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகளை அமைச்சர் நாசர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் பதிவுத்துறையில் செப்டம்பர் மாதம் வரை ஆயிரத்தி அறுநூற்றி ஒரு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார் திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பின் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி சார்பில் புதிதாக முப்பத்தி ஆறு படகுகள் வாங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற போன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்